ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீம்பு சீம்பு பால் கிடச்சிச்சு. அது வந்து வேக வைக்க போகிறோம். சீம்பால்னால் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? மாடு வந்து கன்று போட்டோன்னே முதல் ரெண்டு நாள் வர பால் சீம்பால் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம ஏலக்காய் நல்லா தட்டி போட்டு உள்ள ஜீனி போடணும். சுகர் போட்டு இட்லி இட்லி வேக வைக்கிற மாதிரி ஆவியில் வந்து வேக வைக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். ஜீனி ஏலக்காய் போட்டு நல்லா பாலை கலக்கிட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். சீம்பால் வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியை வச்சு இப்படி அமுத்தி பாருங்கள். ஒட்டலைன்னா சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேக் கட் பண்ணுற மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. ஆறினோடனே கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ கத்தி வச்சு இந்த ஓரத்தையெல்லாம் நம்ம கட் ரவுண்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி ரவுண்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டை வச்சு கமத்திடலாம்.
இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.